அவ்னிய்யா பப்ளிக் பள்ளி மற்றும் JCI ராக்டவுன் இணைந்து நடத்திய மினி மாரத்தான் போட்டியில் மாணவர்கள் பங்கேற்றனர். திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள அவ்னிய்யா பப்ளிக் பள்ளி மற்றும் JCI ராக்டவுன் இணைந்து மனித மதிப்புகள் என்ற கருத்தை முன்னிறுத்தி மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டி அம்மாபேட்டை தேவாலயத்திலிருந்து அவ்னிய்யா பப்ளிக் பள்ளி வரை நடைபெற்றது. இதில் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் உற்சாகமாகவும் ஆர்வத்துடனும் கலந்து கொண்டனர். மாணவர்களின் பெற்றோர்களும் நிகழ்ச்சி முழுவதும் மாணவர்களை ஊக்குவித்தனர். இதில் முதன்மை விருந்தினராக முனைவர் முத்துக்குமார், சிறப்பு விருந்தினர்களாக முனைவர் ஜெபஸ்டின் சுதன் ராஜா, முனைவர் கார்த்திக் சுப்பிரமணியன், மோகன்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.